1998 சென்னை பிரஸ் கிளப்புக்கு வந்து எலெக்ஷன் நடந்த பின்னால் கடந்த 18 வருட காலமாக எந்த எலெக்ஷனும் நடத்தலை. அவருடைய பதவிக்காலம் 2 வருடம் தான். அதனால் அது பதவிக்காலம் முடிந்த பின்னாலும் ஒரு சில பேர் வந்து ஆஃபீஸ் பேரர்ஸ் அப்படிங்கிற என்று சொல்லிக்கிட்டு அவங்க மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் இது சம்மந்தமாக முதல்ல வந்து சிட்டி சிவில் கோர்ட்டில் வந்து மோகன் அப்படிங்கிறவர் வந்து வழக்கு தாக்கல் செய்தார். அந்த வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து நிலுவையில் இருந்துச்சு. அதில் சுப்பையா அப்படிங்கிறவர் வந்து வழக்கை சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி மனு செய்தார். இந்த அனைத்து வழக்குகளும் சேர்ந்து உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் எம்.எம். சுந்தரேஷ் அவர்கள் முன்னால் வந்து விசாரணைக்கு வந்தது. இன்றைக்கி அதில் வந்து தீர்ப்பு கொடுத்தாங்க. அதில் இந்த ஏற்கனவே அதை மேனேஜ் பண்ணி இருக்கக்கூடிய ஆஃபீஸ் பேரர்ஸுக்கு வந்து எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. அதனால் எலெக்ஷன் நடத்துவதற்கு ஓய்வு பெற்ற நீதியரசர் கே. சந்துரு அவர்களை நியமித்து உயர்நீதிமன்றத்தில் உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. 3 மாத காலத்திற்குள் அந்த எலெக்ஷன் நடத்தணும். 7/3/2011 தேதிக்கு பிறகு யார் யாரெல்லாம் புதிதாக மெம்பராக வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்களோ அல்லது அவருடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்குதோ அது அனைத்தையும் நீதியரசர் கே. சந்துரு அவர்கள் வந்து மறுபரிசீலனை செய்வார். அதை ஏற்றுக்கொள்வதோ அதை ரிஜெக்ட் பண்ணுவதோ அது அவருக்கு முழு அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கு.